இந்த உடலை விட்டு இந்த உயிரான ஈசன் போயிட்டா என்ன செய்யுது? நீசனான இந்த உடல் முதல்ல சிவம்ங்கிறோம், கடைசியில் இது சவம்னு சொல்கிறோம். அப்ப உயர்ந்த மனிதனானாலும் அந்த சவமான பாடு 1000 மாலைகளை போடலாம், அப்புறம் கொண்டு போய் என்ன செய்ய அனாதி அங்க கொண்டு தள்ளிட்டு தான் வரோம். அப்போ இந்த உடல் இருக்குதா? இல்லை. இந்த உயிர் வெளியில போட்டு அந்த உடலுக்கு மதிப்பு இருக்குதா? இல்லை. அப்ப நம்மளுக்கு எதை மதிக்க வேண்டும்? நம் உயிரை நாம் மதித்தாக வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்று இந்த உடலை விட்டு சென்றால் நாம் எப்போதும் அவனோட நிலையா இருக்கலாம். அவனுடன் அவனாகவும் அவனாகவும் நாம் வாழலாம். ஏன்னா உயிரால் உணர்வால் எடுத்துக்கொண்ட நிலைகள் இப்போ நாம் அவனோடு அவனாதான் வாழ்றோம். நாம் எதை எதையெல்லாம் எடுக்கிறோமோ அந்த இம்சையெல்லாம் இங்க உடல்ல இருக்கு. எம்மம்மா ஐயோ அப்பா, இதுவும் அவனோட தான் வாழ்றோம். அந்த இருளை நீக்கி பொருள்தான் உணர்வை உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாகும் போது நாம் நிலையான நிலைகளில் அந்த மகரிஷின் அருள்வட்டத்தில் இருளை அந்த நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக என்றும் நிலையா இருக்கலாம். அதான் கல்கி. உயிர் ஒளியாகின்றது, பல நிலைகளை வெல்லுகின்றது. ஆக மனிதனான பின் நரசிம்மா தீமைகளை பிளக்கின்றது, தீமைகளை பிளந்திடும் உணர்வுகளை விளைவிக்கின்றது. இந்த விளைந்த உணர்வுடன் உயிருடன் ஒன்றி என்றும் நிலைக்கின்றது. தான் கல்கி. ஆனா கல்கி கடவுள் எங்கேயோ இருக்கிறான்னு நாம் நினைக்கிறோம். நம்ம உயிர் தான். அதிலே உணர்வுகள் வளர்ந்தது கொண்டு எதனை இணைக்கின்றோமோ அதன் நிலை கொண்டு அதுவாகின்றது. இது மனிதன் கார்த்திகேயா இந்த உணர்வுகள் தெரிந்திடும் அழிவு வருகின்றது. இந்த உடலில் பெற்ற பெண் இந்த இன்பத்தின் உணர்வின் தன்மை அவனுடன் நினைக்கும் போது என்றும் பேரின்ப பெருநிலை என்ற நிலை அடைகின்றது. இப்ப வரும், எல்லாம் வரும், கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், எல்லாம் வரும். அந்த கஷ்டம் வந்தாலும் பிடிப்பு இங்க விட்டக்கூடாது. அதை பற்றுடன் பற்றி இதை நாம் செயல்படுத்த வேண்டும். ஆகையினாலே நாமும் முக்கியமா நம்ம தெரிந்து கொள்வது என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம புஸ்தகங்கள் குருநாதர் காட்டிய அறவழியில் இதை நாம் படிக்கணும். இந்த உலகத்தோட ஒத்து வாழணும். உலகத்துக்கு இந்த ஞானமும் கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு நல்ல வழியும் காட்டணும். அதுக்கு மனத்து நன்மைகள் பல செய்ய துணிவு வேண்டும். அந்த துணிவு இருந்தாதான் ஒருத்தர் சொல்ற இவர்கிட்ட என்ன சொன்னா கேட்க போறாரு. அது சந்தர்ப்பம். மூலாதாரத்தில் மூண்டலும் கனலை காலமறிந்து கருத்தறிந்து செய்வோம். இப்போ ஒருத்தர் வேதனையால அவரு மோதுண்டு அவரு சங்கடப்படுறார். அவர் சங்கடப்படுறாருன்னு நமக்குள் தெரியுது.
அப்ப நாம அதற்கு தகுந்தவாறு நாம சொல்லணும். எதன் அடிப்படையில் சங்கடப்படுறார், அந்த சங்கடத்தை நீக்கிறதுக்கு வழி சொன்னா கேட்டுக்கிறார். அதை கருத்தை நாம தெரியாதபடி அந்த உணர்வு நமக்குள் மோதும்போது அந்த காலம் அந்த எந்த சந்தர்ப்பத்தில் இது சொல்லணும், சரி பரவாயில்ல அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு அப்புறம் ஒரு சாந்தமா இருக்கும்போது நாம் இப்படி இப்படி செய்தோம்னா அந்த இதை போக்கலாம். திடீர்னு ஒரு வீட்டுல வந்து கொள்ளைக்காரன் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுறான். நம்ம ஞானத்தை போயிட்டு அட போனா போகுது போ அப்படின்னு சொன்னா அவங்களை என்ன ஆவாங்க? அப்ப நாம என்ன செய்வோம்? சரி இந்த ஆள் தான் போறதுக்கு எல்லாம் வழி செய்வீர்கள், நம்மளை உடனே எதிரியாக்கிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி கொள்ளையடிச்சிருச்சுன்னா அடுத்தபடி அவரை அனுசரணையா அதை நாம எடுத்து பேசி இனி இருந்தாலும் நம்மை பாதுகாக்கக்கூடிய நிலைகள் நம்ம வளர்க்கணும். ஏன்னா நாம ஏமாளித்தனம் தான் இந்த நிலை ஆயிருச்சு. இனியாவது நம்ம வலுவா இருக்கணும். எப்படி உங்களுக்கு கிடைக்கும் இந்த வலுவை ஊட்டணும்? நீங்க போனா போதும் இதுல பட்டலாம சொன்னா இது என்ன ஆகி போகும்? நீங்க எல்லாம் இருந்து கூட இருந்த கழுத்தை அறுத்து போட்டானே நம்மளை எதிரியாக்கும். அதனாலே அந்த மூல ஆதாரத்தில் மூன்றிலும் கனலை காலமறிந்து கருத்தறிந்துதான் விநாயகர் தத்துவத்தில் இதை சொல்றாங்க. அந்த காலத்தை நம்ம அறிந்துக்கணும். மழை பெய்யுற அப்படின்னு சொன்னா நெருப்பு வச்சு பொருத்தி இருந்தா நிக்குமா? சரி, காத்தழிந்து நம்ம காத்து விரல் அடிக்கிறது அடையில பொருத்தி இருந்த பிறகு இதை தூக்கி கொண்டு அடுத்த வீட்டுல வேக வைக்கும். அப்ப நாம் எதை எந்த நேரத்தில் எதை செய்யணும் இது தெரியுது. அதே மாதிரிதான் ஒரு மனிதன் உணர்வுகளில் எது செயல்படுவோ அந்த நேரத்தில் நம்ம. ஆனா நாம எல்லா விஷயம் இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த காலத்தை நாம் அறியணும். காலம் அறியாத சொல்லணும் நம்மளை குற்றவாளி ஆக்கிடுவாங்க. அதனால இதை ஒவ்வொரு சமயத்திலும் அவர்களை அணுகி அவர்களுடைய ஆதரிச்சு அதுக்கப்புறம் அந்த நடந்த உண்மையுடைய நிலைகள் நாம் இப்படி இருந்தா நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். நாம் இப்படியே வேதனைப்பட்டிருந்தா வேதனை வளரும், நம் தொழிலுக்கு பாதமாகும். அதனால அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெறணும் அப்படின்னு சொல்லி எண்ணுவோம். அவன் திருடிட்டு போயிட்டானா இதே போல அடுத்தவனுக்கு இம்சி வராத நிலைகளுக்கு அவன் நிலை மாறணும். ஏன்னா நம்மளுக்கு வந்துருச்சு, இதே மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்துருச்சுன்னா வராம அதை தடுக்கணும். எங்க போனாலும் அவன் செயலால் அவன் சிக்கணும், அதனால அவன் உணரணும். அப்படின்னு இந்த உணர்வுகள் நாம் எடுத்தோம்னா அவன் அடுத்தாபடி அவன் சிக்குவான், அதை பார்க்கலாம்.
நம்முடைய எண்ண வலுவோ அவர்கள் பொருளை தேடினார்கள், அதில் உள்ள காந்த புலன் அங்கே இருக்கு. இவர்கள் இப்படி செய்தார்களே என்று பாவி என்று சொல்லும் போது அவன் திருடனுடைய நிலைகள் மேலும் மேலும் அவனை தேடச் செல்லும் இந்த பாவத்தை தேடிக்கொண்டே போவான். அப்ப சாபத்துக்கு ஆளாகி அவனுடைய நிலையில் கடைசியில பெரும் வேதனைக்கும் ஆளாவான். ஆனாலும் அவன் பலருக்கும் தீங்கு செய்வான். அதனால இதை என்ன செய்யணும், அவன் செய்த தீங்கை நமக்குள் எடுத்து விட்டு நம்ம வளர்ச்சியும் கொண்டுகின்றது. நம்ம சார்ந்தவருக்கும் இந்த வேதனை கொடுக்கிறோம். ரொம்ப பிரியமா இருக்கிறீங்க, இப்படி போயிடுச்சு அப்படின்னு உங்களோட சேர்ந்து கவலைப்பட்டாதான் அவங்களும் இதா இருப்பாங்க. கவலைப்படலைன்னா பாரு, நம்ம சொத்து போச்சு, அவங்க சொத்து போயிருந்தா இப்படி இருப்பாங்களா? இந்த உணர்வின் இயக்கங்கள் இதெல்லாம் நம்ம வாழ்க்கையிலே நம்மை எதிரியாக்குவதும் நண்பர்களை பிரிப்பதும் நல்லதை செயலற்றதாக ஆக்குவதும் சந்தர்ப்பங்கள் தான் சொல்றோம். ஏன்னா இது நம்ம வாழ்க்கையில எப்படியோ நல்லவர்களும் கெட்டவராயிடுறாங்க, எதிரிகளை வளர்த்துக் கொள்றாங்க, எதிரிகளை தனக்குள் வளர்த்துக் கொள்றாங்க, எதிரிகளை உருவாக்குறாங்க. இதை போன்ற நிலைகள்ல இருந்து நாம மீளணும். ஏன்னா இதுக்குதான் 3 லட்சம் பேர் என்னை சந்திக்க சொன்னார். இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒருத்தரை பார்த்துட்டு ரோட்ல உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன், அந்த உணர்வுலாம் பதிவு செய்திருவேன். ராத்திரிக்கு போய் ஒருத்தர் உட்கார்ந்தோன்னா அவங்க என்ன அலைகளை போராட்டி என்னென்ன நடக்குது அப்படின்னு வரிசைப்படுத்தி ஒரு 15 நாளாவது ஆகும். அப்ப என்னென்ன நடக்குதுங்கிற போது அவங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டிருப்பாங்க, மோசக்காரன் அப்படி பண்ண இப்படி பண்ணான்னு சாபம் இட்டிருப்பாங்க. அந்த உணர்வுகளால என்ன செய்யுது, இவர் நல்லவர்கள் போல இருப்பாங்க, பிறருக்கு தெரியாம அவங்களுக்கு பெரிய நசத்தை உண்டாக்கி இருப்பாங்க. அந்த நசத்தை உண்டாக்குன்னு இவங்க உணர்வு தான். இந்த உணர்வு விளைந்து பிறருக்கு நசத்தை உண்டாக்கினாலும் இதே உணர்வு தன் குடும்பத்தை சார்ந்தோருக்கு இந்த வித்தாகி இவங்களை நசத்தை உண்டாக்குது. அது எப்படி உண்டாக்குதுன்னா இதெல்லாம் ரோடுல உட்கார வச்சு இதையெல்லாம் பதிவு செய்யப்படும் ராத்திரிக்கெல்லாம் இதுதான் இந்த புத்தியெல்லாம் நம்மளுக்கு வரும். அது உணர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை வரும். காலை இது ஆன உடனே அவர்கள் என்னென்ன தவறு செய்தாங்களோ அதெல்லாம் வரும் வருது. இதே மாதிரி சில உணர்வின் தன்மைகளை இதை வெளிப்படுத்துறார். இதே மாதிரி நான் திருப்பதியிலிருந்து நடந்து வர்றேன் கால்நடையாக. இப்ப திருத்தணிக்கு போறேன். திருத்தணிக்கு நடந்து போகும்போது இது நம்ம குருநாதருடைய வேலை. அந்த பையிலே விநாயகர் ஒண்ணு வச்சிருக்கிற அந்த இதுல சொன்னது, அதுல ரெண்டு ஒரு சாமான் இருக்குது. நடந்தே வர்றாங்க. நல்ல மொட்டை அடிச்சுக்கிட்டு காலில் செருப்பு இல்லாம நல்ல வெயில வர்றாங்க. காலையில ஒன்னே ஆனா அதை வந்து ஒரு ஒன்னே நல்ல அந்த 20 பைசாவோ 25 பைசாவோ என்கிட்ட இருக்கு. அதுதான் கீழே நான் அதை இருக்குது. அதை ஷார்ட் போட்டு அதுல இருந்து நடந்து வந்தேங்க. நடந்து ரோட்ல வந்துகிட்டு இருக்க போகும்போதே நல்ல தண்ணியை போட்டு ஒரு மாட்டை ஓட்டிட்டு வர்றேன். நாயனா தீனிக்கு கொஞ்சம் புத்தி செப்போம் அந்த ஒண்ணு மிதிக்கிறான். அந்த மாட்டை கீழே விழுந்துடுது. கொஞ்சம் தூக்கு நாங்க. அது எந்திரிச்சு நான் தடிக்கிறது, அது எந்திரிக்கலைன்னா மறுபடியும் அதை மிதிக்கிறான். அது எழுந்திரிச்சு அந்த நீ இட்ட போச்சு வேற அப்படின்னு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறான். நான் போற போக்கு என்ன எப்படின்னா இங்க பசி எப்படி பசி எப்படின்னா அங்க இருந்து வரப்போகும்போது மாந்தோப்பு தெரிஞ்சது. அதுல 2 பிஞ்சு விழுந்திருந்தது. அந்த பிஞ்சை எடுத்து வாயில போட்டேன். தொண்டை கரகரன்னு இருக்கு. அந்த வெயிலுக்கும் கால் சுருளுக்கும் கால்ல வேற ஆணி, இத்தனையும் நடக்குது. அப்ப இங்க கரகராங்குது, தண்ணி வேற இருக்குது. நம்மள போனா நாயனா போயிராகரா இதை சொல்றா அப்படிங்கிற போச்சு. இங்க தாகமா எடுக்குது. இதை தப்பிச்சு போறதுக்கு முன்னாடி இதாகி போச்சு. அந்த வழியில வந்தால் இன்னொரு நீங்க ఆ మనిషి నువ్వు ఏదా ఏం చేసేసావు அப்படின்னு சொல்றாரு. లేదు இத சூடு இட்ட வந்து நுவுன்றாரா அப்படிங்கிறான். போனா விட மாட்டேங்கிறான். அவன் ரெண்டு தட்டு தட்டுனா நீ போயா அப்படின்னு சொல்லிட்டு நீ போயா அப்படின்னு சொல்லிவிட்டு தட்டி விட்டான். இங்க இருந்து போக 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 அவர் தோட்ட தண்ணி தாகம் தாங்க முடியல. அங்கே கூப்பிடுறாரு, நான் கொஞ்சம் நீருக்கு அவருங்க. நான் ஒச்சமாளுக்கண்ணி தர்மம் சேசி தாண்ட நான் பண்ணி ரெண்டு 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 ரெண்டுன்னு சொல்லிட்டு உள்ள கூட்டு போனேன். நீர் ஏழுன்னு வச்சு நான் இது வெங்கடாச தரிசனம் చేసేసి ఈడ నా తిరుత్తణికి పోతాను వస్తుంది. నా కోరిక నడిచే పోవాలని వస్తుంది. அப்படின்னு நான் கோரிக்கை நடந்து போகலான்னு வந்தேங்க. அப்படின்னு నాకు కొంచెం ఆశ నీళ్ళు தப்பிக்குதானே ஏழு அதை வந்து தாவு அங்கிருந்து போனா புழுக்கள் அரிசிட்டு இருக்கு. ஏமையா இது மாதிரி வந்து அப்படின்னு அட துண்டு வேசி வடிகட்டி தாவாலைய நீக்கு தெரியல. அத தொட்டியில அது துண்டு வேசி தானி வடிகட்டி தாகாலையா நீக்கு தெரியல. ஏழ துண்டு இయ్యే அப்படின்னு அந்த ஒரு துண்டையும் பிடுங்கி தண்ணி மோத்து ஆ நோத்துரு உப்பு தண்ணி. ஐயோ அதை ஏன் கேட்டு அந்த ஆளும் தண்ணி அடி மாதிரி.
அந்த தண்ணி மக்களே பேசுறாரு. இதெல்லாம் அனுபவபூர்வமா போட்டோன்ட்டு அப்படியே போக போகதான் இங்க வீட்டுல தண்டபாணி மேல ஞாபகம் வருது, நாம சிகரெட்டு பிடிச்ச ஞாபகம் வருது. இங்க சிகரெட்டும் இல்ல, காசு இல்ல, சிகரெட் இருந்தா தானே அந்த ஞாபகம் இங்க வருது, இங்க வறட்சி ஆகுது, என்னென்னமோ எண்ணம் ஓடுது. குருநாதர் மேல கோபம் வருது, சும்மா அந்தவனை இழுத்து என்னை இப்படியெல்லாம் இழுத்து விட்டேன்னா அந்த சமயத்துல அந்த உணர்ச்சிகள் என்ன செய்யுதுன்னா அந்த ஆசையின் நிலைகள் கொண்டு இதே வருது. அப்படியே எனக்கு அழுகையும் வருது, எல்லாம் வருது, என்ன பண்றதுன்ட்டு அப்படியே சிந்தனை பண்ணி அப்படியே ஒரு மயக்கமா வருது. நடக்க முடியல. அதுக்கப்புறம் தனி இதாகி போச்சு. அப்புறம் இந்த இது புளிய மரத்து மேல இப்படி சாஞ்சிட்டு நாக்கு வறட்சி ஆகுது, இது வேற இதாகுது, என்ன பண்றதுன்னு கூட பசி வேற ஆகுது, சிகரெட்டு ஞாபகம் வேற வருது, சிகரெட்டும் இல்லை, என்ன பண்றது, இத்தனையும் சேர்த்து நம்மளை வாட்டுது. அப்புறம் சிரிக்கிறார் குருநாதர், காட்சி கொடுக்கிறாரு, சிரிக்கிறார். நீ உனக்கு இதே கஷ்டமா இருந்தா எத்தனை பேர் என்னென்ன வகையில கஷ்டப்படுறான், அவனெல்லாம் நீ பார்க்கணும் இல்ல, அது நீயே தெரிஞ்சுக்கிட்டாதானே கஷ்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட முடியும். நீ உனக்குள் தெரியும்னா தெரிய முடியாது. இந்த கோபம் வர வர அப்புறம் அந்த உடனே அந்த புளிய மரத்தை மேல பார்த்தனும் அதுல வந்து ஒரு பூ வந்து விழுந்தது. அதை எடுத்து கொஞ்சம் தோற்போம், கொஞ்சம் புளிப்பா இருந்தது. அப்புறம் உனக்கு என்னடா தண்ணி இருக்குது, எல்லாம் இருக்கு, எல்லாம் கொடுத்துருக்கேன், சாப்பிட வேண்டியதுதானேங்கிறார். அந்த புளிய மரத்தை சாப்பிட்ட உடனே அந்த இதுகளை எடுத்த உடனே அப்படியே தண்ணி மழை மழை மழைன்னு ஊறுது, எச்சி ஊறுது, விழுங்குற அந்த கரகரப்பு நீங்கினது. அப்புறம் எடுத்து மடியில வச்சு கட்டிட்டேன். அதை சாப்பிட்டுக்கிட்டே நடந்தேங்க. அப்புறம் அதை சாப்பிட்டுக்கிட்டே நடந்த உடனே நகிரிக்கிட்ட வந்தனுங்க. நகரிக்கிட்ட வந்த உடனே அவன் என்னை தேடி வந்தே பிடிக்கணும்னு வந்தவன். அவன் வந்து ஈரோட்ல வந்து கண்ணாடி வியாபாரம் செய்துகிட்டு இருந்தவன். கண்ணாடி வியாபாரத்தை செய்துக்கிட்டு இந்த கண்ணாடி வாங்குறது இப்ப இதுகளாக்கி பிரேம் வச்சு சந்தையில வித்துக்கிட்டு இருந்தான். அப்ப என்ன ஆயிப்போச்சுன்னா, ஒரு லாரியில ஒரு குழந்தை போய் சிக்கிடுச்சு, தலை துண்டா போச்சு. ஆன்னு சொன்னவன் அதோட அவன் நாக்கு நின்னு போச்சு. அவன் நாக்கு நின்னு போச்சு. பேசி எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்து ஒன்னும் ஆகல. அப்பதான் நான் பழனியில இந்த சித்து ஆன புதுசுல பக்கத்துல அவன் சொந்தக்காரன் சைக்கிள் கடை வச்சிருக்கிறான். ஏன் சைக்கிள் கடை பக்கத்துல அவன் பழனிக்கு வந்தவன் என்ன ஆகி போச்சு, மூட்டை பூச்சி மருந்து கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு பொட்டத்தை வச்சுட்டு பேச முடியலையே, அதை ஏதோ சொல்லிட்டு இருக்கிறான். நான் வியாபாரம் சொல்லிதான் விற்கணும், என் நிலைமை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ ஜாடையில சொல்லி இருக்கிறான். இது சொல்லல, நான் மலைக்கு போய் சாமி கும்பிட்டு வரணும். இதை என்ன செய்யிட்ட, நீ தான் இந்த நரம்பு பிடிக்கிறதெல்லாம் எடுத்து விடலாம் செவிடம் அந்த செட்டியார் மணிவேல் கஷ்டப்பட்ட நரம்பு பிடிப்பெல்லாம் எடுத்து விடல, எடுத்து விடுறதானே. கூட்டு வந்திருக்கேன் பேச மாட்டேங்கிறான் என்னன்னு பாரு. அப்போதான் இதை எண்ணிட்டு குருநாதரே அப்பதான் எண்ணணும். அதுக்கு முன்னாடி என் சைக்கிள் வேலையை ஒழுங்கா பார்த்துக்கிட்டு இந்த இதுகளை இது பண்ணிட்டு இருந்தேன், தியானத்தை இது பண்ணிட்டு இருந்தேன். இவன் தான் இங்க இடத்துல வந்த உடனே இவன் சொன்னாங்க, சரி கூட்டு வாப்பாரு. என் பக்கத்து கடையில பலசர கடையில இவன் வந்த உடனே கொஞ்சோண்டு உபூதி ஒரு பாக்கெட் வாங்கிட்டான். வாங்கிட்டு வந்தான். வாங்கிட்டு வந்த உடனே அப்போ குருநாதர் அப்பதான் நினைக்கிறேன், என்னமே இந்த மாதிரி இருக்கு வர்ம பிடின்னு, எங்க வர்மம் பிடிச்சிருக்கு எப்படி எடுக்கிறதுன்ட்டு அப்ப நான் இந்த சிந்தனை பண்றேன். நீ குரு ஈஸ்வரா குருதேவான்னு நினைச்சுக்கப்பா, முருகான்னு நினைச்சுக்கணும். அன்னைக்கு இதை சொல்லணும், சொல்லிக்கோ எனக்கு நல்லா பேச்சு வரும்னு நினைச்சுக்கணும். அதை சொல்லி அப்படியே நினைச்சுக்கிட்டு அந்த இதை கண் பார்வை செலுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆ ஆ ஆ ஆனா அப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தவன் டக்குன்னு நினைச்சிட்டான், எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்குன்னு வாயில பேசிட்டான். பேசினோடனே முருகான்ட்டான். முருகா முருகா முருகான் அவன் பாட்டுக்கு குதிக்கிறான். அவன் குதிக்கிறான். எதிர்த்தா அப்படி கேப்டன் கருப்பையான்னு சொல்லி போட்டு தேவர் தானுங்க. அவர் அங்க இருந்தவர் இந்த கடை வச்சிருக்கிறார். இவர் பார்த்தாரு, என்ன நயனம் சைக்கிளுக்கு தான் ரிப்பேர் பாக்குறேன்னா இதுக்கு கூட ரிப்பேர் பாக்குற அப்படின்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி போட்டு வந்து பார்த்துட்டு வந்து என்ன நடந்ததுன்னு இதை வேடிக்கை பார்த்தாரு. அவன் சொல்ல ஆடுறான், கட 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 கடன்னு ஆடுறான். எனக்கு இவர் தான் கடவுள், நான் வேலூர் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனா ஒண்ணும் நடக்காதுன்ட்டாங்க, எல்லா இடத்துக்கும் போயிட்டேன், நான் சாகிறதுக்குண்டா பாருங்க மூட்டை பூச்சி மருந்து, நான் முருகன்கிட்ட சொல்லிட்டு அந்த பக்கம் உருண்டு உருண்டலான்னு வந்தேன், இவராங்க எனக்கு கடவுளுங்கிறேன். இது பார்த்த உடனே எல்லாம் வந்துருச்சு. அந்த பக்கத்து முதலியார் கடையில வாங்கின அந்த உபூதி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டணும். கொடுத்த உடனே இப்போ மணிவேலுக்கு சொந்தக்கார ஆளு அவரு காண்டாயிருக்காரு. அவர் சம்சாரத்துக்கு காலில் மூட்டு வலி, அது சாப்பிட்டோன்னா அதுக்கு வயித்தால போகுது.
அந்த மணிவேல மேலெல்லாம் அரிப்பா இருக்குன்னு அவனுக்கு வயித்தால போகுது. மணிவேல் கடையில இன்னொருத்தன் இங்க அரிப்பா இருக்குது அப்படின்னு அவனுக்கு வாங்கினாங்க, அவனுக்கு வயித்தால போகுது. எல்லாருக்குமே வயித்தால போகுது. இந்த உபூதி வாங்கினவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வயித்தால போகுது. அப்பப்பவே தேசியில துருக்கு துருக்குன்னு பேசிட்டு இருக்கிறாங்க, வேற ஒன்றும் வழியில். இன்னொரு ஒரு குஷ்டரோகம் லேசா பட்ட உடனே அவரு வாங்கி சாப்பிட்டு வண்டியில போயிட்டாருங்க. நம்ம முத்து போன உடனே வயித்தால போன உடனே அங்கிருந்து ஒரு குரூப்பே வரும். முந்தைய கணக்கு பிள்ளை இருக்கிறார், அவருக்கு சொந்தக்காரர். அவங்க வண்டியில இருக்க அவயவடா சாமியார் வந்த உடனே உபூதி விட்டு வயித்தால போகணும். அந்த ஆள் முத்துப்பட்டி கணக்கு பிள்ளை வந்த உடனே, அட மல்லைய நாயக்கர் மருமகன் இல்லை, சாமியார் இல்லையா, அவர் சைக்கிள் கடைக்காரர், இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்னமோ தெரியல நடக்குது அப்படிங்கிற. இல்லைங்க இவர் தாங்க உபூதி கொடுத்தாலும் வயித்தால போறோம்னு நிக்க மாட்டாங்க. நம்மளை உதைக்கிற அளவுக்கு வந்தாச்சு எல்லாம். கேப்டன் கருப்பை அவரை இருந்து பார்த்து இப்ப அவர் இருக்கிற உபூதி தானே வாங்கி கொடுத்தாரு, என்னமோ என்ன தெரியல, ஏன்னா உதைக்கிற அளவு வந்தோன்னு உட்காந்துட்டேன். முதல்ல முதல்ல சித்தானதுதான். இப்படி உட்கார்ந்து சில இதுகளை செய்துகிட்டு இருக்கும் போதுதான் அப்போ நான் தான் மருந்து கொடுத்தேன், எல்லாரும் நல்லா இப்போ சொல்ற அப்படின்னாரு. இவன் இந்த விபூதி கொடுத்தான் பாருங்க, கடையை சாத்திட்டு ஓடியே போயிட்டான். எந்த கடையில விபூதியாலும் இந்த கடையில தான் அவன் சாத்திட்டு ஓடியே போயிட்டான். இந்த விபூதி பொட்டலத்தை எல்லாம் கெட்டிட்டு அவன் மாடு கொண்டு போயிட்டாங்க. கடை சாத்தியாச்சு. அப்ப நான் இருந்து சொன்ன உடனே எல்லாம் நல்லா போகும், நீ என்னென்ன மாதிரி சாப்பிடு என்னென்ன மாதிரி சாப்பிடுன்னு சொல்லி போட்டு இப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லதாச்சு. அப்புறம் ஏன் கேக்குறீங்க அந்த ஊமை பேசிச்சு இல்ல. அப்பதான் அங்க இருக்கிற ஆயா என்ன செஞ்சு, ஒரு 4 வயசு பிள்ளை, 4 5 4 வயசு 6 வயசா இருக்கும், அந்த இதுக்கு கூட்டு போறாங்க அந்த ஊமை பிள்ளைய சர்ச்சுக்கு. அதை வரப்போகும்போது ஐயா அத்தம் பெரிய ஊமை பேசு ஐயா, இந்த குழந்தை சின்ன குழந்தை பேசும் அப்படின்ட்டு இதை கொண்டு விட்டது. அப்ப இங்க வந்த உடனே அதை இந்த என்ன செய்யணுங்க, தகர டப்பான்னு இருக்குது, அதை பேசணும்னு சொன்ன உடனே உடனே என்ன செய்தாரு, இந்த தகர டப்பால தட்டுன்னு சொன்ன. ஓங்கி எதிர்பாராம அடிச்சுன்னா ஐயோ ஐயோ அப்படின்னு முருகா முருகா முருகான்னு ஆரம்பிச்சு சத்தம் போட ஆரம்பிச்சிச்சு. அவ்வளவுதான். இது ரெண்டு தான் முதல் முதல்ல பேசினது. அப்புறம் எங்கெங்க இருந்து ஊமை வருது, காது கேட்காதெல்லாம் வருது. ரெண்டு தான் சௌகரியமாச்சு. பார்த்தோம்னா மறுநாள் காலையில எல்லாம் வந்து நிக்குதுங்க, காது கேட்காது செவிடெல்லாம் இது வரிசையில நிக்குது.
அப்புறம் ஏதோ ஓரளவுக்கு அது இது பண்ண உடனே அங்க சர்ச்சில போய் தகராறு ஆகி போச்சு. இந்த பிள்ளை முருகா முருகாங்கிறது, கர்த்தரே கர்த்தரே நீ சொல்லுங்கிறது அங்க. இவர் இதை என்ன சேர்ந்து அந்த அடிச்சிருக்கிறாங்க பரம்பரை. இந்த ஆயா அங்க கூட்டு கேட்டு போ, அது கிறிஸ்டியன் ஐயா ஐயா அந்த அனாதை குழந்தை நல்லா பேசிட்டு அங்க சாமியார் அடிக்கிறான் ஐயா, அடி அடின்னு அடிக்கிறான் ஐயா, நீ கர்த்தரே கர்த்தரேன்னு அது முருகா முருகாங்கிறது என்னையா செய்யறது, கொஞ்சம் காப்பாத்துங்க கொள்றான் ஐயா அப்படின்னு இது வந்து சொல்லிச்சு. இப்ப அங்க இருந்து என்ன செய்வார், இவர் நேரா உள்ளுக்கு போனார். ஏன் அந்த பிள்ளை பேசிச்சு அப்படின்னா முருகர் என்ன கர்த்தர் என்ன எல்லாம் ரெண்டும் ஒண்ணுதானே, பேசுனதை பத்தி சந்தோஷப்படல, உன் கர்த்தர் சௌகரியமானாதான் அப்ப கர்த்தர் யார் பேசினாலும் கர்த்தரும் சொல்லணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சர்ச்சை ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாளைக்கு பெரிய புரட்சியே கிளம்பும் அப்படிங்க. அடுத்தாவில இருந்து நீ கடையை காலி பண்ணுங்கிறாங்க. இப்படி ஒரு சர்ச்சை நடந்தது. அவர் கேப்டன் கருப்பி அவர் ஒரு இதுக்கு கையில் அவர் ஆத்தாட்டாக்கள் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அதான் மேஜர் ஜெனரல். அவர் வந்து நம்மளுக்கு அந்த எல்லா இதுகளையும் செய்து அவர் தான் உண்டியில தூக்கி கொண்டு வச்சு அவர் புள்ள குட்டிக்காராலும் ஏதாவது உண்டியில வைங்க, வர்றவங்களுக்கெல்லாம் சீக்கு நல்லா இருக்கு, காசு வாங்க போன என்ன உண்டியல் பாட்டு நிறையுது. ஐயா சாமி இதெல்லாம் சொல்ல அங்கிருந்து வர்றாங்க. ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்தாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து தூக்கிட்டு வந்த உடனே அந்த மாதிரி தூக்கி வீட்டுக்கு தூக்கிட்டு போங்கன்ட்டாங்க. இங்க வந்து பார்த்த உடனே இந்த குழந்தை மூச்சு திணற ஆகி போச்சு, ஒன்னும் செய்ய முடியாதுன்னு கொண்டாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் இது பண்ணோம்னா இந்த புழு மாதிரி அந்த பால் உறைஞ்சிங்க, இந்த வாய் வழி கூடி வருதுங்க. இந்த பால் கட்டியா உறைஞ்சது அப்படியே வருது, அப்படியே மயக்கப்பட்டு கண்ணெல்லாம் தெரிய இருக்குது, இது ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. அப்ப இங்க வந்த உடனே அந்த இது மாதிரி வெளியில வந்துச்சு. அப்புறம் சிரிச்சு விளையாட ஆரம்பிச்சு. கருப்பி அங்க இருந்தாரு. ஏன்பா இத்தனை பெரிய கேஸ் டாக்டரே இல்லைன்னு சொன்னாலும் ஏதாவது ஒரு குறைஞ்சபட்சம் 1 ரூபா போடலாமில்லே. அவர் பார்த்துக்கிட்டு இருந்தா, அட பாவிங்களா, எத்தனை கேஸ் அவன் 100 ரூபா கொடுக்குறான், 1000 ரூபா கொடுக்குறான்னு அவன் இத்தனை கேஸும் பார்த்து எத்தனை காசு 1 ரூபா போடுவேன் இதுல அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு நீளம் புழு மாதிரி வந்தது. அப்புறம் ஒருத்தனுக்கு என்ன செஞ்சு வெள்ளரிக்காயா உள்ளுக்கு வந்தது, முழு வெள்ளரிக்காய் செடியில புழுங்குற மாதிரி வயிற்று வலிக்குது வயிற்று வலிக்கிறதுங்கன்னா அவன் ஏவல் பண்ணி விட்டுக்கிறான்னு அது வருது. அந்த வெள்ளரிக்காய் அப்படியே எடுத்து அந்த செடியில பிச்சு எடுத்த மாதிரி வருது. இதெல்லாம் நடந்த ஆரம்பத்துல இந்த கூட்டம் வந்து அப்புறம் இவன் தான் எல்லாம் சொல்லி இவர் தாங்க எனக்கு கடவுள்னு சொன்னவன். அப்புறம் நாங்க பெரியாவுடார் கோயில இது பஜனை மாதிரி வச்சு நம்ம உங்க பாட்டுக்கு பாடுவாரு, அவங்களெல்லாம் அங்க கூட்டு வந்து பஜனை பாட வச்சு இந்த வந்த ஒண்டில் காசெல்லாம் அங்க போட்டுட்டா நான் நேரா திருப்பதி போடா அப்படின்ட்டார்.
இந்த பாட்டுக்கு பாடான்னு சொல்றேன், அதுதான் அந்த சைக்கிளை வச்சு நீ திருப்பதிக்கு போ அப்படின்னு சொன்னது. எல்லாத்தையும் விட்டு போட்டு திருப்பதி பரப்பிட்டான். திருப்பதி போன உடனே ஈரோடு வெளியும் போயிட்டேன். திருப்பதி எந்த பாதைன்னே தெரியாது. அப்ப இவன் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து காத்திருந்தான். இந்த கண்ணாடி பேசுனானே அதே ஈரோட்டுல காத்திருந்தாங்க. ஐயோ நீங்க இந்த மாதிரி வந்துட்டீங்க, ஐயோ வாங்க நான் எங்க வீட்டுக்கு போகணும், நல்லப்பா நான் திருப்பதி போகணும், இல்ல நீங்க வீட்டுக்கு வந்து ஆகணுங்க, நான் குடியிருக்கிற வீட்டுல அதாவது குழந்தை இல்லைங்க 2 வாரத்துக்கு, எப்படி உங்க ஆசீர்வாதம் கொடுத்தா கிழந்தை கிடைக்கும் அப்படின்னு. சரிங்க சொல்லிட்டு அங்க போன உடனே ஒரு மணி நேரம் இருந்தேன். 2 சோடா வாங்கிட்டு வைப்பாங்க வாங்கினாங்க. அப்புறம் இதை ஊறி போட்டு குடிங்க அப்படின்னு, 3 பேரும் குடிங்க அப்படின்னு. அவங்க வீட்டு குழந்தை கிடைக்கும், குழந்தை அப்படி இதாச்சுன்னா எனக்கு நான் திருப்பதி போறேன், அங்க எத்தனை நாள் இருப்பேன், அங்க வந்து தகவல் சொல்லுங்க. இந்த கொடுத்துட்டு போன உடனே 10 நாள் ஆச்சு. நான் 2 பேருமே கர்ப்பம், 2 சம்சாரம். அப்ப இந்த மாதிரி வந்த உடனே அங்க தேடி இதுதான் உடனே இவனுக்கு ஒரு குஷி ஆகி போச்சு. நான் திருப்பதி போனேன்னா நான் அங்க இருக்கிறேங்க நாரதர் மன்றத்துல. இவன் தேடி கீடி பார்த்திருக்கான், காணோம், இங்கதானே இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க இந்த கண்ணாடி எடுத்து வர்றது வியாபாரம் பண்றது அவங்க குரூப் எல்லாம் இருக்கும். அப்ப அங்க நான் போயிட்டு அந்த நாள் முடிஞ்ச உடனே அது அந்த காசு கிடைச்சு அந்த கரடி இருக்கிற பக்கம் கரடியை பார்த்துட்டு அதுகிட்ட இருந்து தப்பிச்சாலும் இந்த குரங்குகள் அங்க என்ன செய்யுது, தாய் பாசம் என்ன ஆகுது அப்படிங்கலாம் அந்த உணர்வெல்லாம் ஊட்டுறாங்க. புத்தகத்தில் இருப்பேன்னு நினைக்கிறேன், சொல்லியிருக்கேன். அதை இதுல இருந்து அந்த இதுகளை வருதுங்க. அப்பதான் அந்த இது முடிஞ்ச உடனே நான் நடந்து வரணும். அந்த 1.25 ரூபாய் காசை வச்சுட்டு என்ன அந்த 25 காசு அதை வச்சு நான் நடந்து வரப்போகும்போது கீழே வந்து டீ சாப்பிட்டு வெறும் இல்லாம நடந்து போகும்போது இப்படி வரணும். இப்படி நடந்து வரப்போகும்போது அந்த நிலையில் வரப்போகும்போது நகரிகிட்ட போறணும். இவன் அந்த நகரி சந்தை நடக்குது பார்த்துட்டானு. அப்ப அந்த நேரத்துல பார்த்த உடனே ஆனாலும் உங்களை தானுங்க நான் தேடி வந்தேன், அவங்க 2 பேருக்கும் குழந்தை கிடைச்சிருக்குது, அதை எப்படியா கருவாச்சுன்னு நான் சொல்ல சொல்லி சொன்னாங்க. நான் பார்த்துட்டு வந்து சொல்றேன்னு சொல்லிவிட்டு நான் வீட்டுக்காரர் சொன்னாரு, நான் பார்த்துட்டேனுங்க, நான் கூட்டு வரேனுங்க அப்படின்னு. தன்னை கூட்டு வர்றேன், நான் எதுக்கு போறேன்னுப்பா, இதுக்கு திருத்தணி போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு. அப்பதான் இங்கே இவன் காப்பி வாங்கி கொடுக்குறான், அதை வாங்கி கொடுக்குறான், எல்லாம் காப்பி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ப்பா, கையில காசு இல்லை, இல்ல பஸ் ஏறி போறோம், இல்லப்பா நீ நடந்தான் போக சொல்றாங்க. சரி நீங்க போங்க, நான் சந்தையை முடிச்சுட்டு நான் திருத்தணிக்கு வரேன்னு அங்க வந்தாங்க.
அப்ப நான் இங்க இருந்து நடந்து போனேன். மணி 4-5 மணி சுமார் இருக்கும். மழை தூள் கிளப்பு வரவேற்பு பண்ண மாதிரி இருந்தது. நேரா திருத்தணிக்கு போனாங்க. அங்க ஒருத்தர் என்ன செய்தா, புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் அங்க நின்றுட்டு இருந்தாங்க. எவ்வள இவர் தானே எல்லாமே அப்படின்னு அவங்க அந்த அந்த பாஷையில எல்லாமே அப்படின்னு. இல்ல பிள்ளை, நீ சொன்ன அடையாளம் அப்படிதான் இருக்குது. இந்த துண்டை பாரு, என்னை துண்டை எடுத்து துண்டை பாரு தானே. ஐயா நீங்க கோவிச்சுக்காங்க, பையன் பார்த்தோன்னா அது பிள்ளையார் இருக்குது இருக்குது நம்ம இங்க திருடிட்டு வந்து இந்த மாதிரி ஏமாற்றம் இருக்குது அப்படிங்க. என்ன சரிதானே இருக்குது இல்ல? சரி கோச்சிக்கிறாங்க. இதெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றதெல்லாம் இருக்குது. உடனே எனக்கு இங்க சந்தேகம் ஜாஸ்தி, ஏதாவது சாமியார் ஏமாத்திட்டு வந்து நம்மளை பிடிச்சி இது பண்ணு அப்படின்னு என்னையா சமாதானம். ராத்திரி கெனாவுல வந்து நீங்களே இதே மாதிரி வேஷத்துல வந்து இது மாதிரி சொன்னீங்கன்ட்டு அந்த அடையாளம் எல்லாம் என்னென்ன பை இருக்குன்னு சொன்னீங்க. அததான் இப்ப நான் உங்ககிட்ட அவங்க பேசுற பாஷையை நம்ம புதுசா என்னன்னு சொல்ல உடனே இது ஒண்ணு சரிமே போலாம் அப்படின்ட்டு மேல போய் அர்ஜுன இதெல்லாம் பண்ணிட்டு சாப்பாடு அங்க இல்லைங்க. நேரா வண்டி எடுத்துக்கிட்டு பக்கத்துல ஒரு 10வது மைல 20வது மைல அந்த கிராமம் அவங்க ரைஸ் மில் வச்சிருக்கிறாங்க. அங்க சாப்பாடு இல்லாம வராங்க, சாப்பாடு வரவேற்பு பண்ணி வச்சிருக்காங்க. நல்லா விரதங்கிறவங்க எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பண்ண உடனே அப்புறம் சாப்பிட்டணும். இந்த இதெல்லாம் சொன்னாங்க, நீங்க இந்த மாதிரி எல்லாம் சொன்னீங்க, எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணுங்க, நான் ஒரு விநாயகர் கோயில் அங்க செய்யறனுங்க, அது கட்டடத்துக்கு நீங்க இந்த மாதிரி ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. முருகனே வர்றாரு அப்படின்னு சொன்னாங்க. நீங்க முருகனோ யாரோ தெரியாது, இருக்கிற பொருளெல்லாம் இருக்குது, காமிச்ச பொருள்லாம் இருக்கு, நாங்க இந்த விநாயகர் கோயில் கட்டுறோம், நீங்க ஆசீர்வாதம்.